சென்ட் மேரேஜ் காலேஜில் தான் இருக்கோம். இங்கே என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உணவு தயாரிக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். மக்களுக்கு வந்து உணவு தயாரித்து கொடுக்கறதால பூமி ஃபவுண்டேஷன் வந்து செயலாற்றிட்டு இருக்காங்க. அதனோடு இணைஞ்சு நம்மளுடைய ரோட்ரியும் சரி, ரோட்ரி மாவட்டத்துலேருந்து த்ரீ டூ ஒன் டூ சார்பாகவும் நிறைய உதவிகளை வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதை தொடர்ந்து நம்மளுடைய உடனடி ஆளுநர், முன்னாள் உடனடி ஆளுநர் ஏ கே எஸ் முத்து அவர்களாலேயும் நிறைய உதவிகள்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வந்து மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்களால் முடிஞ்ச ஃபண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணி உணவு தயாரிக்க என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பூர்த்தி செஞ்சிட்ருக்கிறாங்க. தினந்தோறும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்காகவும் பதினஞ்சாயிரம் மக்களுக்கு வந்து உணவு வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நேரடியான இடத்துல வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். தொடர்ந்து இதை குறித்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உணவுக்கு தேவையான அரிசி வகைகள், காய்கறிகள், எண்ணெய்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ரோட்ரி சார்பாக மிக சிறப்பாகவே இன்னும் வந்து மக்களுக்கு வந்து பல நாட்கள் பயனுள்ள வகையில் தான் எல்லா பொருட்களுமே வந்து இறங்கியிருக்குது. தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து முழு முயற்சியோடு நம்மளுடைய ரோட்ரி வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ நம்மளுடைய இந்த உணவு தயாரிக்கிற இடத்துல சென்ட் மேரேஜ் காலேஜினுடைய பிரின்ஸிபால் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இதை குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இதாக நாங்கள் பார்க்குறோம். மூணு நாள், ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இந்த மூணு நாளுமே ஆல்மோஸ்ட் ஒரு டென் தௌசண்ட் பேக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணுறோம், lunch as well as breakfast. And it is sponsored by Bhoomi Foundation Chennai. And நிறைய எங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து volunteers, students, staff, even from boys from other colleges, நிறைய பேர் வாலண்டியர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நல்லா ரீச் அவுட் பண்ண முடியுது எல்லாருக்கும். நான் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு, எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்பவே உதவியாக இருக்குது. And really we are so contented do this type of a job. உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளால் கொஞ்சம் சர்வீஸ் பண்ண முடியுது. அப்பார்ட் ஃப்ரம் இன்னும் டீச்சிங், இதுவும் நம்மளால் செய்ய முடியும். அதனால் இந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் நம்ம நிச்சயமாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஸ்பிரிட்டையும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் எங்களால் க்ரியேட் பண்ண முடியுது. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ ரோட்டரி மாவட்டம் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட்ல ரோட்டரியிலேருந்து என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அது?
ரோட்டரியிலேருந்து ந நிறைய எங்களுக்கு ரைஸ் பேக்ஸு, அந்த திங்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நான் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சாருக்கு நான் ரொம்பவே thank பண்ணுறேன். நிறைய எங்களுக்கு வந்து இமீடியட்டாக எப்போ உடனே கேட்ட உடனே வந்து அது என்னென்ன தேவையோ அதை உடனே நிவர்த்தி செய்கிறாங்க.
கல்லூரியினுடைய ப்ரொஃபஸர் ரெஜி மேடம் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு நல்ல சான்ஸ் ஃபார் மீ because இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணது இல்லை. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு நான் first I want to thank Start Up T N Tirunelveli regional hub, because அவங்களோட வாலண்டரி அசோசியேஷனில் சேர்ந்து தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். So from Monday onwards we are working together. நாங்கள் ஒரு கம்யூனிட்டி கிச்சன் பிளான் பண்ணும்போது ஆக்சுவலி ரோட்ரியிலேருந்து நம்மளுக்கு ரைமன் சார் தான் இதை ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அதை ப்ரொப்போஸ் பண்ணும்போது நாங்கள் ஒரு சின்ன லெவலில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம்னு நினச்சோம். For a day five hundred breakfast, lunch and dinner அப்படி தான் பிளான் பண்ணோம். Suddenly overnight it was change to five thousand breakfast and ten thousand lunch. இதோட கிரெடிட் வந்து I am taking it to Bhoomi Foundation Chennai. I want to thank Doctor Aruna ma'am for all the initiative. நாங்கள் கேட்குறதுக்குள்ளே மெனி திங்ஸ் இது. அது போக ரோட்ரிக்கு specially I want to thank because குட்டி குட்டி விஷயமா இருந்தாலும் கூட சாராக இருக்கட்டும், everybody is taking initiative. எங்களுக்கு இப்போ கூட இமீடியட்டாக என்ன ரெக்குவயர்மெண்ட் இருந்ததோ இமீடியட்டாக சார் அதை கிளியர் பண்ணாங்க. பை நைட்குள்ளே அதை டெலிவர் பண்ணக்கு thank you sir. And I want to thank all the volunteers. அது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம். எனக்கு I got many volunteers. அது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க, இந்த லோக்கலில் இருக்க இண்டிவிஜுவல்ஸ் ஒவ்வொருத்தருமே அவங்களோட ஏரியாவை அதை டெவலப் பண்ணுறதுக்கு அதை எடுத்துக்கிட்டது it's a good one. ஏன்னா எல்லாரும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி இதை ஒர்க் பண்ணுற இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கிற எல்லாருக்கும் personally I want to thank. Thank you, thank you sir, specially for your visit to our campus, especially in our dining room, kitchen and other things. Thank you.
இந்த உணவு தயாரிக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். நான் இப்போது சென்ட் மேரிஸ் காலேஜில் வந்து T N start up, Bhoomi foundation மற்றும் இந்த ரோட்ரி இணைந்து ஒரு கம்யூனிட்டி கிச்சன் கடந்த இரண்டு நாட்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்க சொன்ன மாதிரி அரௌண்ட் டென் தௌசண்ட் பீப்புளுக்கு வந்து தினசரி இந்த உணவு தயாரித்து வழங்கிட்டுருக்குறாங்க. இதில் நம்ம ரோட்ரி சார்பாக பார்த்தீங்கன்னா we are doing volunteering. நம்ம உறுப்பினர்கள் நிறைய பேர் திருநெல்வேலி அண்ட் தூத்துக்குடி, திருநெல்வேலியிலேருந்து Rotary Club of Tirunelveli Star, Tirunelveli Central, அவர் துரைக்குமார் இருக்கார், ரேமன் இருக்கிறாரு, இப்படி நிறைய உறுப்பினர்கள் வந்து வாலண்டியரிங் பண்ணுறாங்க. இவங்க college students in and around youngsters நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. தட்ஸ் அதுதான் ப்ரைமரிலி ஒரு பெரிய விஷயம்னு சொல்லுவேன். மற்றபடி நம்ம ரோட்டிலிருந்து நிறைய பொருளுதவிகள், அதாவது இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் சப்ளை பண்ணுறோம். இன்றைக்கு ஈவினிங் கூட இந்த மெசேஜை பார்த்துட்டு உடனடியாக நம்ம தூத்துக்குடியில் உள்ள ஜோ விலவர் அவர்கள் வந்து நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது கிலோ அரிசி, த்ரீ ஹண்ட்ரட் கேஜி ரவா, அப்புறம் விருதுநகர்லேருந்து நம்ம இதய முத்துநாச்சி அவர்கள் ஒரு ஐம்பது லிட்டர் மந்த்ரா, இப்படி நிறைய என்ன தேவையோ அவங்க தேவையை உடனடியாக இப்போ இங்கே வந்த இடத்துல எனக்கு இமீடியட்டாக ரவா வேணும்னாங்க, ராத்திரி பத்து மணிக்குள்ளே வேணும்னாங்க. ஒரு தௌசண்ட் கேஜி ரவா வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் நம்மளால் இமீடியட்டாக செய்ய முடியும். But the ground level we should really thank first the management. இந்த காலேஜோட மேனேஜ்மெண்ட் வந்து உண்மையிலே Wholeheartedly they are here. இன்றைக்கி அவங்க பிரின்சிபல் மேடம் இத்தனை மணிக்கு இங்கே நிற்கும் போதே we can understand. So we are really thankful ma'am and the staff. அவங்க டாக்டர் ரஜி இருந்தாங்க. அதுலேருந்து இப்போ இதுக்கு இன்னும் இந்த குக் வந்து நம்ம திருநெல்வேலி ஆப்பிள் ட்ரீ ஹோட்டல்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம ரொட்டேரியன்ஸ் மூலமாக அரேஞ்ச் பண்ணி அவங்க இங்கே வந்து இதெல்லாம் நம்ம பண்ணிடலாம், பட் சாப்பிட்ற மாதிரி சமைக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. உண்மையிலே அது அவ்வளோ ருசியாக அன்றைக்கி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாரோட முயற்சி. அதாவது ஒரு பேரிடர் காலத்தில் மனிதநேயம் வந்து ரொம்ப அழகாக தழைத்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லலாம். மேபி இது வந்து ஒரு கஷ்டமான காலத்தில் இது ஒரு வாய்ப்பாக கூட இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லோரும் இணைந்து செயல்படுறாங்க. ரோட்டரியில் இதில் ஒரு பங்கு பெறுவதில் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மூணு Bhoomi foundation, start up and ரோட்டரிலாம் இருக்கும் பொழுது is completely governed by more than four five I A S officers. எனக்கு முதன் முதல்ல அழைப்பு வந்தது விழுப்புரம் டெபுட்டி கலெக்டர், இங்கே தூத்துக்குடியில் அசிஸ்டன்ட் கலெக்டராக இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் இது முதல் முதல்ல எனக்கு ஒரு கால் பண்ணி இந்த இனிஷியேட்டிவ் சொன்னாங்க. ஸோ இந்த supervision of I A S officers is happening well discipline, well organised. So trustworthy, everybody is extending the support. Thank you for everyone.
So நான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய உணவு தயாரிக்கிற இடத்துல என்ன மாதிரி உணவு தயாரித்து கொடுக்குறாங்க, யாரெல்லாம் உதவி செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் வந்து முக்கிய பங்கு வந்து நம்மளுடைய ரோட்ரி வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம ரோட்ரி வந்து ஈடுபட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதனுடைய ரோட்டரியில் த்ரீ த்ரீ டூ ஒன் டூவில் உள்ள மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து நேரில் வந்து இந்த எந்த மாதிரியான உணவுகள் தயாரிக்காங்க, மக்களுக்கு எப்படி போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத விசிட் பண்ணாங்க. உண்மையிலே வந்து மக்களுக்காக வந்து காலையில் இருந்து இரவு வரை பயணித்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு கண் கலங்க வைக்குது. மக்களுக்காக உதவி செய்யணும் அப்படிங்கிறதுல முழு மூச்சாக இறங்கி வந்து செயலாற்றிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய முத்தையா பிள்ளை. இது வந்து தொடர்ந்து தொடர்ந்து நம்ம அந்த செயல்பா செயலா செயல்பாட்டில் ஈடுபட்டுட்டு இருப்போம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.